ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வறுமை நீங்கணும் அப்படின்னு சொன்னால் அன்னபூரணி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. வாஸ்து ரீதியாக வந்து பணம் சேர்க்க வீட்டில் வந்து வடக்கு திசையில தான் பீரோவை வைப்பார்கள். வடக்கு தான் வந்து குபேர திசை என்பதால் வந்து வடக்கு பார்த்து வைக்கப்படும் பொழுது பணமானது வந்து பீரோவில் அதிகம் சேரும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. அதே போலதான் வந்து வறுமை நீங்க அன்னபூரணிக்கு இப்படி வழிபாடு செய்தால்தான் தாந்திரிக முறையில் பணம் சேர்வதாக ஒரு நம்பிக்கையும் உண்டு. அதை பற்றி சுவாரஸ்யமாக இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த தகவலை பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, சமையலறையை ஆட்சி செய்யக்கூடிய அன்னபூரணி ஆசீர்வாதம் இருந்தால்தான் வறுமை இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? காலையில் எழுந்ததுமே வந்து முதல் வேலையாக பாலைத்தான் நாம தொட வேண்டும். பாலை தொட்டு வந்து ஒரு டம்ளர் பாலை வந்து பூஜை அறையில் வைத்துட்டு பிறகு வந்து மற்ற வேலைகளை வந்து செய்ய வேண்டும் என்பார்கள். இதனால் தான் வந்து தனதானியத்திற்கு வந்து பஞ்சம் வராத. குளிர்த்து முடித்து வந்து சுத்தபத்தமாக சமையலறைக்கு செல்ல வேண்டும். ஆனால் வந்து இப்போது அப்படியெல்லாம் யாருமே செய்கிறது இல்லை. அடுப்பை தொட்டு வணங்கிய பிறகு வந்து அன்னபூரணிக்கு வந்து விளக்கேற்றி வைத்து பின்னர் வந்து சமையலை வந்து துவங்குவார்கள். அன்னபூரணி படத்தை அல்லது வந்து சிலையை வந்து சமையலறையில் வைத்தா எப்போதுமே வந்து வழிபடணுமாம். பூஜை அறையில் வந்து அன்னபூரணியை வைக்கலாம். அன்னபூரணியின் சிலை இருக்கக்கூடிய கரண்டியில் வந்து எப்பொழுதும் வந்து அரிசி இருக்க வேணும். அன்னபூரணியின் முன்பாக வந்து ஒரு செம்பு கலசம் ஒன்றை வந்து வையுங்கள். கலசத்துக்கு விரலி மஞ்சள் ஒன்றை வந்து போட்டு சிறிதளவு பச்சரிசியும் சிறிதளவு துவரம் பருப்பும் போடணும். பின்னர் பார்த்தீங்கன்னா அதில் ஒவ்வொரு நாளும் சமையல் செய்து முடித்த பிறகு வந்து கொஞ்சம் பணத்தை வந்து சேகரித்து வைக்கணும். உங்களால் வந்து எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு வந்து பணத்தை போடுங்கள். 48 நாட்கள் இப்படி வந்து பணத்தை போட்டு அடுத்து வரக்கூடிய புரட்டாசி நட்சத்திரம் வரும் நாட்களில் அந்த பணத்தை வந்து எடுத்து தானியங்களையோ அல்லது கல், உப்பு, மஞ்சள், அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்றவற்றை நீங்கள் வாங்கி ஜாடிகளை வந்து நிரப்ப வந்து வறுமை நீங்கி ஐஸ்வர்யம் சேரும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. புரட்டாசி நட்சத்திரம் வந்து குபேரனுக்கு உரிய நட்சத்திரமாகவும் இருக்கிறது. குபேரன் பிறந்த நட்சத்திரம் என்பதால் தான் இந்த நாளில் வந்து நீங்கள் அன்னபூரணியை நினைத்து இந்த பொருளை வாங்கி வைத்தாலே வீட்டில் வறுமை என்பது ஏற்படாது. அந்த காசில இருந்து ஒரு பங்கு எடுத்து புண்ணிய காரியங்களுக்கும் கோவிலுக்கும் வந்து செலவழிக்க வேண்டும். இப்படி செய்து வரும் பொழுது அதாவது எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் கஷ்ட நிலையில இருந்து மீண்டும் மென்மேலும் வந்து வாழ்க்கை வந்து முன்னேற துவங்குவீர்கள். அதுக்கப்புறம் வந்து கலசத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள், பச்சரிசி, துவரம் பருப்பு ஆகியவற்றை பார்த்தீங்கன்னா மரம் செடி அடியில் வந்து போட்டுட்டோம். மீண்டும் அதே போல வந்து கலசத்தை புதிதாக தயார் செய்து வைத்தா காசு போட துவங்குங்கள். சமைத்து முடித்ததும் வந்து காசு போட வேண்டும். சமைக்கும் பொழுது வந்து கல்லுப்பை தான் பயன்படுத்த வேண்டும். கல்லுப்பு வந்து மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கிறது இல்லையா?
அதை வந்து கரண்டியில் எடுத்தால் பலன் இருக்காது. கைகளால் எடுத்து சமையலில் வந்து போட்டு வரும் பொழுதுதான் உங்களுடைய கை நல்ல ராசியான கையாக மாறும். நீங்கள் தொட்டதெல்லாம் வந்து துளங்கக்கூடிய அதிர்ஷ்டசாலியாக மாறுவீர்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.